ஒரு நாள் தெனாலிராமனுக்கு கத்தரிக்காய் சாப்பிட வேண்டும் என்ற விருப்பம் ஏற்பட்டது. அரண்மனை தோட்டத்தில் பிஞ்சு கத்தரிக்காய் அதிகமாக விளைந்திருப்பதை கேள்விப்பட்ட தெனாலிராமன் காவலாளிக்கு தெரியாமல் கத்தரிக்காய் அனைத்தையும் சத்தமில்லாமல் பறித்தார். ஆனால் தோட்டத்தில் இருப்பதோ அரசாங்கத்திற்கு சொந்தமானது. மக்கள் அதை பயன்படுத்தக்கூடாது. வீட்டிற்கு சென்று கத்தரிக்காவை தன் மனைவியிடம் கொடுத்து, இன்று விதவிதமாக கத்தரிக்காய் பதார்த்தம் செய். உடனே அவர் மனைவி, இது எங்கிருந்து கொண்டு வரீங்க? நான் இதை அரண்மனை தோட்டத்திலிருந்து பறித்தேன். இதையே பறித்துட்டு வந்தீங்க? அரசருக்கு தெரிந்தா என்ன ஆகும்? நீ பயப்படாத, எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கிறேன், நீ சமைத்து வை. அவரது மனைவியும் மறுபேச்சு பேசாமல் கத்தரிக்காய் குழம்பு, கத்தரிக்காய் கூட்டு, கத்தரிக்காய் பொரியல் என்று விதவிதமாக சமைத்தாள். இருவரும் சாப்பிட தயாரானார்கள். உடனே தெனாலிராமன், என் மகன் எங்கே? அவனை இங்கு காணவே இல்லையே. உடனே மனைவி, அவன் வெளித்திண்ணையில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறான். உடனே தெனாலிக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஒரு குடம் நிறைய நீரை கொண்டு வந்து திண்ணையில் படுத்திருந்த தனது மகன் மீது ஊற்றினார். பதறியடித்து எழுந்த மகனை பார்த்து தெனாலி, வெளியே மழை பெய்கிறது, உள்ளே வந்து படுத்துக்கொள் என்று கூறினார். அரை தூக்கத்தில் இருந்த அவனும் தெனாலிராமன் சொன்னதை கேட்டவுடன் வேகமாக வீட்டுக்குள் சென்றான். படுத்துறங்க போனவனை தெனாலிராமன் எழுப்பி, வா வந்து கத்தரிக்காய் சாப்பிடு, மிகவும் ருசியா இருக்கிறது, சாப்பிட்டுட்டு தூங்கு என்று கூறியதும் அவனும் தூக்கத்தில் இருந்ததால் நன்றாக சாப்பிட்டான். பிறகு எல்லோரும் நிம்மதியாக படுத்து உறங்கினார்கள். மறுநாள் மன்னருக்கு தெனாலிராமன் தோட்டத்திலிருந்து கத்தரிக்காய் திருடியது எப்படியோ தெரிந்து போனது. மன்னரும் தெனாலிராமனை அழைத்து வர சொன்னார். நடக்கப் போவதை முன்பே அறிந்து கொண்ட தெனாலிராமனும் மன்னன் முன் போய் நின்றார். மன்னரும் தெனாலிராமனை பார்த்து, தெனாலிராமா, உனக்கு அரண்மனை தோட்டத்தில் கத்தரிக்காய் எல்லாம் காணாமல் போனது தெரியுமா? தெனாலிராமனும் ஏதும் அறியாதது போல, என்ன, அரண்மனை தோட்டத்தில் கத்தரிக்காய் எல்லாம் காணாமல் போனதா? மன்னரோ விடுவதாயில்லை. ஒன்றும் அறியாதது போல் கேட்கிறாயே ராமா, நீதான் கத்தரிக்காய் அனைத்தையும் பறித்ததாக கேள்விப்பட்டேன், உண்மையை ஒத்துக்கொள். உடனே தெனாலிராமன் இல்லவே இல்லை என்று சாதித்தார். உடனே மன்னர், நீ உனது மகனை அழைத்து வா. காவலாளிகளோ மகனை அழைத்து வந்தார்கள். மன்னர் குழந்தையிடம், தம்பி, நேற்று உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீர்கள்? சிறுவனோ, கத்தரிக்காய் குழம்பு, கத்தரிக்காய் கூட்டு மிகவும் ருசியாக இருந்தது. மன்னர் தெனாலிராமனை பார்த்து, மாட்டிக்கொண்டாயா, இப்போதாவது உண்மையை ஒத்துக்கொள் என்றார். உடனே தெனாலிராமன், மன்னா, இவன் இரவில் கனவு கண்டு உளறுகிறான், நன்றாக விசாரியுங்கள், நீங்கள் நம்பும்படியாக அவன் கூறினால் நான் உண்மையை ஒத்துக்கொள்கிறேன். மன்னர் சிறுவனிடம், குழந்தாய், நேற்று உங்கள் வீட்டில் என்ன நடந்தது என்று சொல்வாயா?
நேற்று இரவு ஜோவென்று மழை பெய்தது. அப்பா என்னை வீட்டுக்குள் கூட்டிக் கொண்டு போனாரு. அப்போ கத்தரிக்காய் வைத்து சாப்பிட சொன்னாரு. சாப்பிட்டு விட்டு உறங்கி விட்டேன். உடனே தெனாலிராமன், நேற்று மழை பெய்ததா மன்னா, நீங்களே சொல்லுங்கள் என்று மன்னரை கேள்வி கேட்டார். மன்னர் குழம்பி போனார். அவையில் இருந்தவர்களை விசாரித்தார். நேற்று நகரத்தில் எப்பகுதியிலும் மழை பெய்யவில்லை என்று எல்லோரும் சொன்னார்கள். மன்னரும் சரி, தெனாலிராமன் சொன்னதைப் போல குழந்தை கனவில் கண்டதை தான் சொல்கிறான் என்று சொல்லி தெனாலிராமனை விடுவித்தார். தெனாலிராமனோ மனதிற்குள் மகிழ்ந்து கொண்டே இடத்தை காலி செய்தார். சில நாட்கள் கடந்த பிறகு மன்னரிடம் தான் தான் கத்தரிக்காயை திருடியதாக ஒத்துக்கொண்டார். மன்னரும் ஆச்சரியத்துடன் சிரித்து மகிழ்ந்தார்.